மக்களே, இப்ப எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கோம். இப்ப நம்ம போக போற ட்ரிப் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதிக்கு சென்று திருமலை தரிசனம் செய்ய போறோம். கூட நம்ம நண்பர்களா வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். மக்களே, இப்பொழுது பாத்தீங்கன்னா நம்ம நவீன்குமார் அவர்கள் லைவ் சிங்கிங் பாட போறாரு. பாட்டை என்ஜாய் பண்ணுங்க.
தென்றல் வந்து தீண்டும் போது
நீ தூக்கு போட்டு செத்து போயிட்டு ஊரே கூடி நிக்குது. இந்த லட்சணத்துல அவ்வா அவ்வா பாட்டு அவசியம் தானே?
என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல, வந்து வந்து போகுதம்மா என்னமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கு ஏத்தபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு. டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
நானும் சொன்ன சொல்ல மாட்டேங்க கண்ணே, அது போல
ஓடாது ஓட இந்த காலம் அது போல
நிலையா இல்லாது நினைவில் வரும் நேரங்களே.
உடல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
மூணு பஜ்ஜி சாப்பிட்டியா?
மூணு பஜ்ஜி.
என்ன பஜ்ஜி மூணு சாப்பிட்டா?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
மிளகா ஒண்ணு, அவிச்சு முட்டை ஒண்ணு, அவதான்.
மிளகா ஒண்ணு, அவிச்சு முட்டை ஒண்ணு, மீதி ஒண்ணு பஜ்ஜி.
உணர் பஜ்ஜி தெரியல.
தெரியலையா? மூணு பஜ்ஜி சாப்பிட்டியா?
ஆமா.
மூணு பஜ்ஜி, மிளகா ஒண்ணு, முட்டை ஒண்ணு, மீதி ஒரு பஜ்ஜி.
தெரியலையா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
தம்மம்மா ஊரு யாரு தம்மமே இல்ல. ஏய் இருடா, ஒரு நிமிஷம். ஏய் இரு.
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
நம்ம பொய் யாரே பேசாத, நம்ம வாய்க்கு
Imda Dozras tell me Har tabush crack oikinim bom
என்ன குடும்பம் யாரும் நம்ம இருக்காது.
செருப்பு எடுங்க சார் அவனை.
ஒரு நிமிஷம்.
ஏய் தவிர்த்துக்கிறான்.
தவிர்த்து வந்து அச்சிந்த போற அடிக்கிற பேச்சு வந்து பாரு. அவன் போதை வேற பேசுனா நல்லா வந்து இல்லைன்னா மனுஷன் கொஞ்சம் பாவம் கொஞ்சம் ஆசை இருக்குது.
பின்னாடி பின்னாடி வாங்க. சொல்லு சொல்லு சொல்லு. இல்ல நீங்க சொல்லுங்க, ஃபீல் பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. பேசுங்க பேசுங்க, பரவாயில்ல பரவாயில்ல. இருங்க இருங்க இருங்க. நீங்க நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க,
எரும மாடு அழுவுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சிட்டான். எபிசோடு இட்டு.
ஃபீல் பண்ணாதீங்க, பேசுங்க.
ஏய் இருடா.
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசக பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
ஏய் பேசுங்க பேசுங்க. ஏங்க நீங்க பேசுங்க. திருப்பதி வந்து சேர்ந்துட்டோம். ஆட்டோ பிடிச்சி கீழ் திருப்பதி போயிட்டு இருக்கோம். திருவள்ளூர்ல இருந்து நாங்க திருப்பதி வந்து சேர்ந்துட்டோம். வாங்க போலாம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டு பதினோரு மணி. இவ்வளோ கூட்டம் எதுக்காக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டோக்கன் வாங்குறதுக்காக தான். நாங்களும் அந்த கூட்டத்தில் இருக்கோம். ஃப்ரீ டோக்கன் வாங்கிட்டு தான் நாங்கள் கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் கியூ லைன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் அந்த ஃப்ரீ டோக்கன் வாங்குறதுக்காக போயிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் லைனில் போயிட்டு ஃப்ரீ டோக்கன் வாங்கிட்டு வரலாம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த டோக்கன் கொடுக்குற ஆஃபீஸு. வாங்க போகலாம் உள்ள. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு எப்படியோ டோக்கன் வாங்கியாச்சு. இரவு பத்து மணிக்கு வந்தோம். ரெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ண சொன்னாங்க. ரெண்டு மணிக்கு மேலே தான் டோக்கன் கொடுத்தாங்க. நாலு மணிக்கு வந்து சன்னிதானம் திறக்கிறாங்க. நடப்பயணம் நாலு மணிக்கு மேலே தான் நடந்து போக முடியும். நாங்கள் இப்போ நடப்பயணத்துக்கு கிளம்ப போகிறோம். டைமு நான்கு ஆயிடுச்சு.
நன்றி திருப்பதி கோயில் வந்துக்கிறோம். நன்றி. நம்ம போற இல்லை வாழ்க்கை பொய், நம்ம பொய் வரத்தை தெரியல.
வாங்க.
என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்.
ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవిందా.
ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆனதுனால நிறைய வீடியோஸ் எடுக்க முடியல, சாரி மக்களே. நல்லபடியாக திருப்பதி தரிசனம் முடிஞ்சுது. சரி, இந்த தரிசனத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்ட்டு கிளம்பி வந்தோங்க. கிளம்பி வந்து பார்த்தா ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் இல்லை. ஆனால் என்னடா ட்ரெயின் இல்லைன்ட்டு நாங்களும் வெக்ஸ் ஆகிட்டுங்க. பார்த்தா எட்டு மணிக்கு மேலே ட்ரெயின் இல்லைன்ட்டாங்க. சரி என்னடா ட்ரெயின் இல்லையே, வீட்டுக்கு எப்போ ரூபா போகிறதுன்ட்டு நாங்களும் கிளம்பி பஸ் ஸ்டாண்டு வந்தோங்க. பஸ் ஸ்டாண்டு வந்ததும் பஸ்ஸு கேட்டு பார்த்தோம், அங்கே கேட்டு பார்த்தோம், இங்கே கேட்டு பார்த்தோம், பஸ் இன்னும் வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு மேலே இன்னும் வெக்ஸ் ஆகிடுச்சிங்க. என்னடா இது நம்மளுக்கு வந்த சோதனைன்ட்டு மறுபடியும் பஸ் வந்ததுங்க. நைட்டு பத்து மணிக்கு பஸ்ஸு பிடிச்சி வீட்டுக்கு வந்து நம்ம நல்லபடி பண்ண நம்ம சாமி தரிசனத்தை லட்டை வீட்டில் போயிட்டு நல்லா திருப்தியாக மூணு நாள் வச்சு சாப்பிட்டுங்க. லட்டும் சூப்பராக இருந்தது, திருப்பதி பயணமும் நல்லா இருந்தது. எல்லாரும் போங்க, சாமியை பாருங்கள். வணக்கம், முடித்துக் கொள்கிறேன்.